என்னை உணர்த்தும் அப்படின்றார். ரொம்ப முக்கியமான ஒரு காரியம் ராக்காலம். இந்த ராக்காலம் என்பது ரொம்ப முக்கியமான ஒரு நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு காலம். ராக்காலம் என்றால் என்ன அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும். ராக்காலம் இந்த ராத்திரி வேளை இல்ல. ராக்காலம் என்பது இருள் சூழ்ந்த ஒரு சூழ்நிலை. அது எதை காட்டுகிறது என்றா ஒரு நெருக்கப்படுகிற தள்ளப்படுகிற ஒரு சூழ்நிலை. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அந்த ராக்காலங்களிலும் நான் என்ன செய்வேன் அப்படின்னா, நான் என் உள்ளந்திரியங்கள் என்னை உணர்த்தும். அப்படிப்பட்ட வேளை வரும்போது, நெருக்கப்படுகிற போது, தள்ளப்படுகிற போது, இருளான ஒரு சூழ்நிலை வருகிற போது என் உள்ளந்திரியங்கள் அப்போது அதை யோசிக்கும்ன்றார். என் உள்ளம் என்ன செய்யணும், என்னை உணர்த்தும், என எனக்குள்ள உணர்வடையும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்போது என்ன அதை குறித்து உணர்வடைந்து இந்த ராக்காலங்கள் எந்த என்ன சூழ்நிலை, இந்த ராக்காலத்தில் நான் எதை குறித்து என்ன வேண்டும், எதை குறித்து நான் சிந்திக்க வேண்டும் என்று அது உணர்த்தும் என்று சொல்றார். அது எனக்கு உணர்த்தும். அந்த மாதிரி சூழ்நிலை வரும்போதுதான் எனக்கு உணர்த்தப்படும். அல்லேலூயா. சிலர் சில வேளைகள்ல வியாதிப்பட்ட உடனே ஆண்டவர் சமூகத்துல ஓடி வருவாங்க. ஆண்டவரே எனக்கு இந்த மாதிரி இருக்குதப்பா, ஏன்னு தெரியலையே, எனக்கு சொல்லுங்க. அப்ப அந்த நேரத்துல உணர்த்துவார். கர்த்தர் ஸ்தோத்திரம். சில நேரங்கள்ல சில கஷ்டங்கள், சில தாங்க முடியாத சில வேலைகள் அப்படி வரும்போது எனக்கு ஏன் அப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு அப்பதான் நமக்கு பெரிய அந்த பாட்டு வரும், நீ அழ வேண்டா அப்படின்னா சில நேரத்துல ஏதாவது ஒரு பாடல் வந்து அப்படியே அழுது ஆண்டவரோட அப்படியே போய் உட்கார்ந்து இருப்போம். அந்த மாதிரி அந்த ராக்காலங்கள் சொல்றாரு, எனக்கு வந்து என்ன பண்ணுனா என்னை உணர்த்தும். அந்த காலம் வந்து எனக்கு என்ன சொல்லி தரும் அப்படின்னா என் உள்ளத்துல இருக்கிற காரியங்கள் எல்லாம் உணர்த்தி காட்டும் என்று சொல்றாரு. கர்த்தர் ஸ்தோத்திரம். இந்த கவிதை எழுதுகிறவங்க, பாடல் எழுதுறவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் நிறைய அவங்களுக்கு வந்து என்ன பண்ணும்னா ராக்காலங்கள்ல தான் அவங்களுக்கு எல்லாம் வரும். கவிதை எழுதுறவங்களுக்கு வந்து அப்படின்னா கஷ்டங்கள் உடைக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு அவங்களுடைய வாழ்க்கையில அவங்க சந்திக்கப்பட்ட எல்லாவற்றையும் உடைந்து நொறுங்கும் போதுதான் அவங்களுக்கு உள்ள இருந்து கவிதைகள் புறப்படும். விதை எப்படி மண் மண்ணுல புதைச்ச உடனே வெடித்து அது ஒரு துளிர் விடுதோ அது போல அவருடைய இருதயமெல்லாம் உடைக்கப்படும் பொழுது கவிதைகள் வரும். கவிதை எழுதுறவங்க கிட்ட நீங்க கேட்டீங்கன்னா தெரியும், சொல்லுவாங்க. பாடல் எழுதுறாங்க பாருங்க, எவ்வளவோ பாடல் பெர்க்மான் செஞ்சிருக்கிறாங்க, நிறைய பாடலை பாடுறோம். பாடல் எழுதுறாங்க பாருங்க, அவங்களுக்கும் எங்க இருந்து வரும்னா உடைக்கப்படணும். இருதயம் உடைக்கப்படும் போது உடைக்கப்படும் போது அங்கிருந்து உள்ள இருந்து புது துளிர் வரும், புதிய காரியங்கள் வெளிப்படும், புதிய காரியங்கள் வெளிப்படும். அப்ப உடைக்கப்படும் போதுதான் அங்க இருக்கிற எல்லாமே உணர்த்தப்பட்டு அவைகள் விலகி போகும். அதனாலதான் ராக்காலங்களில் என் உள்ளம் என்ன செய்யணும், உணர்த்தும். அல்லேலூயா.
ராக்காலங்களை என் உள்ளத்துக்குள்ள என்னென்ன காரியங்கள் இருக்கு, இதெல்லாம் எதை எதெல்லாம் விளக்கணும், எதெல்லாம் அது உடைக்கப்பட்டு அது பொங்கி வழியணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எனக்கு என்ன அந்த காலம் என்ன செய்யணும், என்னை உணர்த்தும் அப்படின்னு சொல்றாரு. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இயேசு நல்லவர். இந்த காலம் வந்து கஷ்டமா இருக்கும். சில நேரத்துல இருதயம் வந்து ரொம்ப வேதனைப்பட்டு இருக்கும். ரொம்ப இருதயத்துக்குள்ள சொல்ல முடியாத சில காரியங்கள் இருக்கும். அது ராக்காலம். அந்த காலத்துல ஆஹ் சொல்றாரு, நான் உணர்த்தி என் இருதயம் வந்து எனக்கு என்ன செய்யும், என் உள்ள வந்து உணர்த்தி காட்டும் என்று தாவீது பேசுகிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும்.